அவருக்கு எதிராக போயிட்டு இந்த சங் பரிவார கூடாரங்கள் உண்ணும் விரதத்தை நடத்தியது, பிஜேபி கூடாரம் உண்ணும் விரதத்தை நடத்தியது. வெறுத்து போனார் வி பி சிங். தண்ணீர் குடிப்பதை கூட மறுத்து தண்ணீர் குடிக்க மாட்டேன் என்று உண்ணாவிரதம் இருந்தார். கடைசியில இரண்டு சிறுநீரகங்களும் பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு நிலைமை போனது. அரசுகள் கண்டுகொள்ளவே இல்லை. கடைசியில அவருடைய நண்பர்கள் வற்புறுத்தி அவரை கைது செய்து மருத்துவமனைக்கு கொண்டு போகக்கூடிய அளவிற்கு இந்த நாட்டிலே ஆதிக்க சக்திகளினுடைய பிடி இறுகி இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது சகோதரர்களே. அது மட்டுமல்ல, இரண்டு வருடத்துக்கு முன்னால் கடந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில உயர்கல்வி நிறுவனங்களான ஐஐடி, ஐஐஎம்ல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை அமல்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி எவ்வளவு பெரிய போராட்டங்கள் இந்த மண்ணில் நடந்தது. ஆக இன்றைக்கும் அந்த ஆதிக்க சக்திகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு விடுவித்து விட்டார்கள் எல்லாம், இன்றைக்கு எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்று நினைக்காதீர்கள். இன்றைக்கு எல்லா துறையிலையும் என்றைக்கு பெரியார் போராடினாரோ, என்றைக்கு அம்பேத்கர் போராடினாரோ, அந்த போராட்டங்களுடைய தேவை இன்றைக்கும் இந்திய மண்ணில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நிரூபிக்கும் விதமாக அந்த ஆதிக்க சக்திகள் இந்தியாவில் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்திற்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று ரங்கநாத் மிஸ்ரா அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறார். இந்த முஸ்லீம் சமுதாயம் இருக்கிறதே, இந்த முஸ்லீம் சமுதாயம் இந்த நாட்டிலே ஒடுக்கப்பட்டு கிடக்கக்கூடிய இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஒடுங்கி கிடக்கக்கூடிய தலித் மக்களை விட கீழான நிலையில் இருக்கிறார்கள் என்று சச்சார் குழு அறிக்கை பட்டியல் வாசிக்கிறது. சச்சார் குழு அறிக்கை இந்த நாட்டிலே வருவதற்கு முன்னால், வெளியிடுவதற்கு முன்னால் முஸ்லீம்களை அரசியல்வாதிகள் தாஜா செய்கிறார்கள், முஸ்லீம்களுக்கு சலுகைகளை வாரி வாரி வழங்குகிறார்கள் என்றெல்லாம் இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கூடாரம் நாடு முழுக்க பிரச்சாரத்தை, கோயபல்ஸ் பிரச்சாரத்தை செய்தது. ஆனால் சச்சார் குழு இந்தியா முழுக்க ஆய்வு செய்து அவர்கள் கொடுத்த அறிக்கை இந்த நாட்டிலே கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே, அரசு துறை அதிகாரம் செலுத்தக்கூடிய நிறுவனங்களான ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற இடங்களிலே இந்த சமுதாயம் திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டிருப்பதை, அரசியல் துறையிலே திட்டமிட்டு இவர்களுடைய குரல் சட்டம் இயற்றக்கூடிய அவைகளான சட்டமன்றத்திலே, நாடாளுமன்றத்திலே ஒலிக்காமல் தடுப்பதற்காக வேண்டி திட்டமிட்டு சதி திட்டங்கள் தீட்டப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அறுபத்தி ரெண்டு ஆண்டு கால சுதந்திர இந்தியாவுடைய பலன்களை அனுபவிக்காத ஒரு சமுதாயமாக இந்த முஸ்லிம் சமுதாயம் இருக்கிறது. கே என் பணிக்கரனுடைய வார்த்தைகள்ல சொல்லணும் சொன்னா, சீரான வளர்ச்சி இந்த நாட்டில் இல்லை. சீரான வளர்ச்சி என்றால் என்ன? ஒரு மனிதன் வளர்கிறான், ஒரு குழந்தை பிறந்து வளர்கிறது, அதனுடைய வளர்ச்சி சீராக இருக்க வேண்டும். அவருடைய கை கால்கள் எல்லாம் சூம்பி தலை மட்டும் பெரிதாக வளர்ந்தால் இது உயிரின வளர்ச்சியிலேயே சீர்கேடான வளர்ச்சி. அது போன்ற ஒரு மோசமான வளர்ச்சியை இந்தியா பெற்றிருக்கிறது என்று கே என் பணிக்கர் என்கின்ற வரலாற்று ஆய்வாளர் சொன்னார். முஸ்லிம் சமுதாயம் திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்று சச்சார் குழு அறிக்கை சொன்னது. ஏதோ அரசியல்வாதிகளுடைய மேடை பேச்சுகள் அல்ல, அரசினுடைய ஆய்வறிக்கை. முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருந்து ஒரு சட்டமன்றத்தில் நின்று வெற்றி பெற்று எம்எல்ஏவாக போக முடியும் என்று சொன்னால் அந்த தொகுதியை தலித் மக்களுக்கான தொகுதியாக திட்டமிட்டு சதி செய்து மாற்றி இருக்கிறார்கள் என்கின்ற உண்மையை சச்சார் குழு சொன்னது. எந்த சமுதாயம் ஆட்சி செலுத்தக்கூடிய அதிகாரம் செலுத்தக்கூடிய இடத்திலே இல்லையோ அந்த சமுதாயம் அடிமை சமுதாயம் என்ற சொல்லுக்கிணங்க இன்றைக்கு இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை சொல்வதற்கு நமக்கு வெட்கமில்லை, வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாட்டிலே ஒரு சமுதாயம் அடிமைகளாக வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் தலித் மக்கள் அல்ல, பிற்படுத்தப்பட்ட மக்கள் பல்வேறு பிரிவுகள் அல்ல, முக்குலத்தோர் அல்ல. ஆனால் இந்த முஸ்லீம்கள் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஏன் அடிமைகள் என்று சொல்கிறோம்? ஒரு பள்ளிவாசல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் இடிக்கப்படுகிறது, திட்டமிட்டு இடிக்கப்படுகிறது. நாடு முழுக்க உலகம் முழுக்க மக்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல, ராணுவம் போலீசார் அனைவரும் இருக்கக்கூடிய நிலையில, உச்ச நீதிமன்றம் தடை விதிக்கக்கூடிய நிலையில, கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில அநியாயமாக அக்கிரமமாக எந்தவித நியாயமும் இல்லாமல் இடித்து தகர்த்து தரைமட்டமாக்கப்பட்டது அல்லாஹ்வுடைய பேர் இல்லமான அந்த பாபரி மஸ்ஜித். அதை இடித்தவர்களை பற்றி விசாரித்து தண்டனை வழங்குவதற்காக வேண்டி லிப்ரஹான் கமிஷன் ஒரு கமிஷன் போட்டாங்க. பதினேழு வருடத்துக்கு பிறகு அந்த அறிக்கை வெளிவந்தது. அறுபத்தி எட்டு பேர் வாஜ்பாய் அத்வானி உட்பட குற்றவாளிகள் என்று பட்டியல் வாசிக்கப்பட்டது. யாருக்காவது ஒரு சின்ன ஒரு நாள் தண்டனையாவது கொடுத்திருப்பீங்களா அந்த நாட்டில்? தண்டனையை பற்றி பேசுவதற்கு யாருக்காவது இங்க தைரியம் இருக்கிறதா? அப்புறம் என்ன இந்த நாட்டில் இந்த முஸ்லீம்கள் சுதந்திரமாக வாழ்கிறார்கள் என்ற அர்த்தம்? இந்த முஸ்லீம்களுக்கு இந்த நாட்டில் நியாயம் கிடைக்கிறது என்பதற்கான அர்த்தம். இந்த பாபர் மஸ்ஜிதை மையப்படுத்தி இந்த நாட்டில் நடந்த பல்வேறு கலவரங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பாகல்பூர் படுகொலை, ஆயிரம் பேர் படுகொலை, இருநூத்தி இருபது பேரை படுகொலை செய்து புதைத்து விட்டு அந்த புதைத்த இடம் தெரியாமல் இருப்பதற்காக வேண்டி காலிபிளவரை பயிரிட்டான்.
பீகார் மாநிலம் பாகல்பூர்ல அன்றைக்கு மாணவர் அமைப்புடைய தலைவராக இருந்தவர் நம்முடைய தலைவர் பேராசிரியர் அவர்கள். அவர் ஒரு அந்த நேரத்தில் ஒரு புத்தகம் வெளியிட்டார், பாகல்பூர் படுகொலைகள் என்ற தலைப்புல. படுகொலை செய்யப்பட்ட அந்த ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நிதி உதவி செய்யுங்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கல் என்று பாகல்பூர்ல நடந்த அந்த படுகொலைக்காக வேண்டி அன்றைக்கு எழுதப்பட்ட புத்தகம் இன்றைக்கும் நினைவிலே நிற்கிறது. அந்த பாகல்பூர் படுகொலைக்கு இன்று வரை நியாயம் கிடைக்கல. ஆயிரக்கணக்கான பேர் படுகொலை. தொண்ணூத்தி ரெண்டுல மும்பையில் நடந்த கலவரம் இரண்டாயிரம் முஸ்லீம்கள் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். என்ன நியாயம் கிடைச்சது? ஸ்ரீகிருஷ்ணா கமிஷன் ஒரு கமிஷன் நியமிச்சான் அந்த நாட்டில். அந்த கமிஷன் விசாரணை செய்து அறிக்கை கொடுத்தது. பால் தாக்கரே திட்டமிட்டு சான்மா பத்திரிகையில தூண்டி விட்டான் கலவரத்தை. டிஎஸ்பிக்கள், எஸ்பிக்கள், ராணுவம் இவரெல்லாம் இந்த கலவரத்தில் ஈடுபட்டார்கள். இப்படி படுகொலை செய்தார்கள். முஸ்லிம் பெண்களை கற்பழித்தார்கள், குழந்தைகளை கொன்னார்கள், முஸ்லிம் கடைகளை திட்டமிட்டு அழித்தார்கள், பொருளாதாரத்தை நாசப்படுத்தினார்கள் என்று ஸ்ரீ கிருஷ்ணா கமிஷன் அறிக்கை வாசித்தது. எவன் மேலேயாவது இந்த நாட்டில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டுல மூவாயிரம் பேர் படுகொலை. என்ன படுகொலை? சாதாரணமாக எல்லா மீடியாக்களும் சொன்னா மிகப்பெரிய கொடூரம், ஏதோ பொய் குற்றச்சாட்டை சொல்லி, பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி கோத்ராவில் ரயிலை முஸ்லீம்கள் கொளுத்தினார்கள், ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. பானர்ஜி கமிஷன் அறிக்கை அது இல்லை, அது உள்ளே இருந்து அடுப்பு வைக்க வைக்கப்பட்ட நெருப்பில் இருந்து தான் எரிந்ததை தவிர வெளியிலிருந்து யாரும் கொளுத்தவில்லை என்கின்ற உண்மை பானர்ஜி கமிஷன் அறிக்கை வெளியிட்டது. லாலு பிரசாத்தினுடைய தலைமையில் ரயில்வே அமைச்சர் அவர் வந்தது பிறகு அந்த கமிஷன் அறிக்கை சொன்னது ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி மூவாயிரம் பேரை படுகொலை செஞ்சான். அந்த மாநிலத்தில் ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஹ்சான் ஜாப்ரி என்கின்ற அந்த உறுப்பினரை அந்த மக்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராச்சே, அவர் வீட்டுக்கு போனா பாதுகாப்பு கிடைக்கணும் முஸ்லீம்கள் எல்லாம் அந்த சங் பரிவார கூட்டம் திருத்தும் போது ஓடுகிறார்கள். உள்ளே ஓடி போய் பாதுகாப்புக்கு போகும்போது சங் பரிவார கூட்டம் உள்ளே நுழைந்து ஆர் எஸ் எஸ் பிஜேபி காரர்கள் ஆயுதமுடன் நுழைந்து அந்த எஹ்சான் ஜாப்ரி என்கின்ற அந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரை கண்டந்துண்டமாக வெட்டுகிறார்கள். வெட்டி அங்கேயே கொளுத்துகிறார்கள். இதுவரைக்கும் நியாயம் கிடைக்கல. அங்கே ஒரு நிருபரை அனுப்பி ஆறு மாத காலம் அங்கே என்ன நடந்தது என்பதை ரிப்போர்ட் எடுக்கிறார். தன்னை ஒரு ஆர் எஸ் எஸ் காரனாக சொல்லிக்கொண்டு அந்த ரிப்போர்ட்டர் எடுத்த பத்திரிகை செய்திகள் வெளிவந்துச்சு. மீடியாக்கள்ல பார்க்கும்போது இந்த நாடே அதிர்ந்தது. கொலை செய்தவர்கள், படுகொலை செய்தவர்கள் எல்லாம் பட்டியல் போட்டான். நாங்க தான் கொன்னோம், எஹ்சான் ஜாப்ரியை கொண்டது நாங்கள், கௌசர் பானுவை கொன்றது நாங்கள், இங்கே கொத்து கொத்தாக இவ்வளவு பேரை கொன்றோம், இப்படி கொன்றோம், முஸ்லிம் பெண்களை பழங்களை சுவைப்பது போன்று சுவைத்து சாப்பிட்டோம் என்று கேட்பவனுக்கு ரத்தம் கொதிக்கக்கூடிய அளவிற்கு சொன்னான். ஆனா இந்த நாட்டை நடவடிக்கை எடுக்கல, எந்த நடவடிக்கை எடுக்கல. ஒரு ஊழல் வழக்குக்காக வேண்டி ஜெயலலிதா இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக பதவியேற்க முடியல, தடை செய்யப்பட்டார்கள். நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்டு ஓ பன்னீர்செல்வம் கொஞ்ச நாட்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சூழல் தமிழகத்திலே உருவானதா இல்லையா? எந்த அரசியல்வாதி நாட்டில் ஊழல் செய்யல. ஆனால் அந்த ஊழலுக்காக வேண்டி ஜெயலலிதா இந்த நாட்டில் ஆட்சி பொறுப்பை ஏற்க முடியாத சூழல் உருவானது. ஆனால் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவன் மூவாயிரம் பேரை படுகொலை செய்தா கூட கேட்பதற்கு நாதி இல்லை. ஜாம் ஜாம் என்று இரண்டு முறை அல்ல, மூன்று முறை அல்ல, எத்தனை முறை வேணாலும் இந்த நாட்டை ஆளக்கூடிய ஆட்சி பொறுப்புகளுக்கு வரலாம், தடை இல்லை என்ற ஒரு நிலை இருந்தால் இந்த நாட்டிலே முஸ்லீம்கள் சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறானா? ஒடுக்கப்பட்டு இல்லையா? அவனுக்கு என்ன சுதந்திரம் இந்த நாட்டில் இருக்குது? தீவிரவாதம், தீவிரவாதம், முஸ்லீம்கள் தீவிரவாதிகள் என்று ஒரு பக்கத்திலே பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. மாலேகானிலே பள்ளிவாசல்களிலே குண்டுகள் வெடிக்கிறது. வெடித்தால் முஸ்லீம்கள் கைது செய்யப்படுகிறார்கள். ஆனால் தீவிரவாத எதிர்ப்பு படையினுடைய தலைவர் ஹேமந்த் கர்கரே என்கின்ற ஒரு மாவீரன் இந்த பள்ளிவாசலை வெடித்த குண்டு, பஞ்சாபிலிருந்து பாகிஸ்தான் சென்ற ரயிலிலே வைத்த குண்டுக்கு எல்லாம் காரணம் முஸ்லீம்கள் யாரும் அல்ல, பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் அல்ல, இந்த ஆர் எஸ் எஸ் பின்னணி கொண்டவர்கள் தான் இந்த குண்டுகளை வைத்தார் என்று பிரகாஷ் சிங் தாக்கூர் என்கின்ற ஒரு பெண்மணியை, சாது பெண்மணி, துறவி பெண்மணி என்று அந்த தீவிரவாத பெண்மணியை கைது செய்தார். ஸ்ரீகாந்த் புரோஹித் என்கின்ற ஒரு கர்னல், ராணுவத்தினுடைய கர்னல் கைது செய்யப்படுகிறான். ஆர் டி எஸ் வெடிகுண்டை ராணுவத்திலிருந்து கொண்டு வந்து அந்த வெடிகுண்டை ரயிலில் வைத்து வெடிக்க செய்தவன் கர்னல் புரோஹித். தனியாக ஒரு ராணுவ முகாம் நடத்துகிறார்கள், பயிற்சி கொடுக்கிறார்கள் ஆர் எஸ் எஸ் காரர்கள். இன்றைக்கு அதையெல்லாம் தோண்டி துருவி கைது செய்து சிறையில் அடைத்த ஹேமந்த் கர்கரே மும்பையில தாஜ் ஹோட்டல் குண்டு வெடிப்பு தாக்குதல்கள்ல தடுக்க போன போது தீவிரவாதிகளால் மரணம் அடைந்தார். ஒரு செய்தி வருது. இந்த தாக்குதல் எப்படி நடந்தது, யார் வந்தார்கள், ஹேமந்த் கர்கரேவை மட்டும் திட்டமிட்டு எப்படி கொன்றார்கள் என்ற சந்தேகங்கள் இன்றைக்கு வலுவாக இருக்கிறது. அப்துல் ரஹ்மான் அந்துலே என்கின்ற ஒரு முன்னாள் அமைச்சர் அமைச்சர் தன்னுடைய பாராளுமன்றத்தில் எதிர்த்து கேள்வி கேட்டு இன்றைக்கு அரசியல் அடையாளம் தெரியாமல் மாற்றப்பட்டிருக்கிறார் அந்த அப்துல் ரஹ்மான் அந்துலே. அவருடைய மனைவி சந்தேகம் எழுப்புகிறார், புல்லட் புரூப் அந்த பாதுகாப்பு கவசத்தை போட்டிருந்தாரே, அங்க எங்கே துப்பாக்கி துளைக்கப்பட்டது, அந்த பாதுகாப்பு கவசம் எங்கே என்று அவருடைய மனைவி சந்தேகம் எழுப்புகிறார். ஹேமந்த் கர்கரே அந்த நாசகார ஆர் எஸ் எஸ் சக்திகளை கைது செய்ததால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற சந்தேகம் நாடு முழுக்க இருக்கிறது. அந்த ஹேமந்த் கர்கரனுடைய மனைவி எழுப்பிய சந்தேகத்தை தொடர்ந்து சோனியா காந்தி அவர் சந்திக்கிறார். இன்றைக்கு அது மீண்டும் மூடப்பட்டிருக்கிறது.
அந்த அளவுக்கு ஆதிக்க சக்திகள், பாசிச சக்திகள் இந்த நாட்டை சூழ்ந்திருக்கிறது. உளவுத்துறையில் இன்றைக்கு முழுவதுமாக அவர்கள் இருக்கிறார்கள். இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், இந்த சமுதாயத்தினுடைய தாய்க்களமான தமுமுக என்பது ஆம்புலன்ஸ்களை வைத்து நாங்கள் சேவை செய்கிறோம், நாங்கள் மருத்துவ முகாம்களை நடத்துகிறோம், எல்லாம் படிகளும் செய்கிறோம். நீ என்ன செய்தாலும் சரி, முஸ்லீம்கள் தீவிரவாதிகள் என்று சொல்வதற்கு இன்றைக்கு பாசிச உளவுத்துறையினர் இன்றைக்கு நாடு முழுக்க வியாபித்திருக்கிறார்கள். இன்றைக்கு அரசு துறைகளில் இந்த சமுதாயம் போக முடியுமா? எதிலையும் போக முடியாது. ரங்கநாத் மிஸ்ரா அறிக்கை இன்றைக்கு வந்திருக்கிறது. பதினைந்து சதவீத தனியிட ஒதுக்கீடு முஸ்லீம்களுக்கும் மற்ற சிறுபான்மையர்களுக்கும் பதினைந்து சதவீதத்தில் பத்து சதவீதம் இந்த நாட்டிலே பெரும்பான்மை சிறுபான்மைகளான இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கை தூங்கிக் கொண்டிருக்கிறது. அதை பற்றி பேசுவதற்கு நாதி இல்லை பாராளுமன்றத்தில். இன்றைக்கு சட்டம் இயற்றக்கூடிய அவைகளில் இருக்கக்கூடிய ஒரு சில இஸ்லாமியர்களும் கட்சி சார்ந்து, எந்த கட்சியை சார்ந்தவனாக இருக்கிறானோ அந்த கட்சியினுடைய கொள்கைகளை பேசுவதற்காக வேண்டி இருக்கிறார்கள் தவிர இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளை பேசுவதற்கு யாரும் இல்லை. அன்வர் ராஜா என்கின்ற ஒரு மந்திரி இருந்தார். அந்த அன்வர் ராஜாவை ஜெயலலிதா எதற்கு பயன்படுத்தினார் தெரியுமா? மத மாற்ற தடை சட்டம் இந்த மாநிலத்திலே தமிழகத்திலே கொண்டு வர போட்ட போது அதை முன்மொழிவதற்கு அன்வர் ராஜாவை பயன்படுத்திய வரலாறு தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறத தவிர இந்த மக்களுக்கான உரிமை குரலை நீங்கள் சட்டம் இயற்றக்கூடிய அவையில எழுப்புங்கள் என்று எந்த அரசியல்வாதியும் சொல்ல தயாராக இல்லை. ஆக நாதியற்ற உரிமைகளுக்காக போராட முடியாத ஒரு அடிமை கூட்டமாக இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற கவலையை முதலிலே இந்த மக்கள் மனதிலே நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும்.